இந்தியா என்பது ஒரு துணை கண்டம். இருபத்தெட்டு நாடுகளின் இல்லை இருபத்தெட்டு மாநிலங்களின் ஒன்றியம், எட்டு யூனியன் பிரதேசங்கள். இதுதான் இந்தியா. இங்கே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி, கலாச்சாரம், உடை, உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே வேறுபட்டது தான். பல அந்நிய சக்திகள் இந்த நாட்டிற்கு உள்ளே வந்து ஆட்சி செய்துள்ளார்கள். சுதந்திரத்திற்கு பிறகுதான் தற்பொழுது ஒரு நிலையான ஆட்சியாக அமைந்துள்ளது. இருந்தாலும் அந்த பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம் என்று பிரிந்தபோது வடமாநிலமான ஜம்மு காஷ்மீரில் ஒரு சிறிய பகுதி அது பாகிஸ்தான் வசம் இருக்கிறது. பிஓகே என்று சொல்வார்கள், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அங்கே இருந்துதான் தீவிரவாதிகள் செயல்படுகின்றனர் இந்தியாவிற்கு எதிராக. எப்பொழுதெல்லாமோ அவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் சீண்டி பார்க்கிறார்கள். அதனால்தான் ஒரு பெரிய போரை நிகழ்த்த வேண்டியுள்ளது. அவர்கள் வசித்த அந்த முகாம்களை அழிக்கப்பட்டது. பாகிஸ்தான் மீதிலும் யாரெல்லாம் அவர்களுக்கு ஆதரவு தந்தார்களோ அவர்களையும் சென்று அந்த ட்ரோன் விமானம் மூலம் அவர்களை அழித்தது இந்திய இராணுவம். Salute to Indian army. இழப்புகள் இருக்கத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. போர் என்றாலே அப்படித்தான். ஆனால் மற்ற நாடுகளோடு இணைத்து கொள்ள விரும்புவதில்லை, விருப்பம் இல்லை. ஆனால் அமெரிக்காவோ கனடாவை இணைத்து கொள்ள விரும்புகிறது. ரஷ்யாவோ கீவ் என்ற ஒரு இடத்தை இணைத்து கொண்டது. யுஎஸ்எஸ்ஆர் என்று சொல்வார்கள், யுனைடெட் சோசியலிஸ்டிக் ரஷ்யா என்று சொல்வார்கள். அது துண்டு துண்டாக உடைந்து தற்பொழுது வெறும் ரஷ்யா மட்டும்தான் இருக்கிறது. இருந்தாலும் அந்த அரசிற்கு ஒரு பகுதியை மட்டும் இணைத்து கொண்டது, மற்ற பகுதியை இணைக்க விருப்பம் உள்ளது அவர்களுக்கு. அதுவும் ஒரு பெரிய வல்லரசு தான். இந்த நமது இந்தியா ஒரு பொருளாதாரத்தில் ஐந்தாம் நிலத்தில் இருக்கிறது. அந்த அளவிற்கு வளர்ந்துள்ளது. மக்கள் தொகை அதிகம், நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிறார்கள். பாக்கி பாகிஸ்தான் மிகச் சிறிய நாடுதான், பொருளாதாரம் குறைவு. இஸ்லாம் தான் அவர்களுடைய மதம். அரசியல் அரசியல் மதமே அதுதான். அங்கேயும் போராட்டம் இருக்கிறது. பலூச்சிஸ்தான் என்ற ஒரு இடத்தில் போராட்டம் நடக்கிறது, பாகிஸ்தானுக்கு எதிராகவே இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு பாகிஸ்தான் நிலையான ஆட்சி வந்ததில்லை. எப்பொழுதுமே அங்கே உள்நாட்டு பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் செய்திகள் மூலம் திரட்டப்பட்ட செய்தி, மனதில் பதிவானது. இருந்தாலும் அதிகமான விலை கொடுத்துள்ளோம். அரசு, ஒன்றிய அரசு இந்த சண்டைக்காக அதிக விலை கொடுத்துள்ளது. அதையெல்லாம் திரும்பி வசூலிக்க வேண்டும். மக்கள் தலையில்தான் விழும், வேறு வழி இல்லை. ஆனால் தமிழ்நாடு ஒரு தெய்வீக நாடாக, அமைதியான மாநிலமாக இருக்கிறது. அண்டை நா அண்டை மாநிலங்களும் அமைதியாகத்தான் இருக்கிறது. ஆனால் மத்திய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஜார்க்கண்ட் என்ற மாநிலத்திலே அங்கேயும் ஒரே பிரச்சனைகள் தான். தீவிரவாதம் அங்கேயும் இருக்கிறது. ஊடுருவல், அண்டை மாநில அண்டை நாடுகளிலிருந்து மக்கள் அங்கிருந்து ஊடுருவி வருகிறார்கள். மியான்மர், வங்கதேசம், ஏனென்றால் அங்கெல்லாம் போர். இங்கே இந்தியா ஒரு நல்ல இடமாக இருப்பதால் பலர் இங்கே வந்து தங்கி இருந்து விடார்கள்.
சுற்றி பார்க்க வந்தவர்கள் தங்கிவிடுகிறார்கள். சௌகரியமாக இருக்கிறது. அதனால்தான் அவர்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதெல்லாம் என் மனதில் எதெல்லாம் பதிவாகி இருக்கிறதோ அதையெல்லாம் நான் ஒரு காணொளியாக செய்கிறேன்.